Welcome to Face Mask. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் வந்து புது கட்சி ஆரம்பிக்கப்பதா தகவல் வெளியாயிட்டு இருக்கு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சிட்டாரு. பாஜகவோட கூட்டணி வச்சது முக்கியமான காரணம் இரட்டை இலை பார்த்தீங்கன்னா கை வச்சிருவாங்கன்ற பயம். ஸோ இதனாலவே வந்து பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைஞ்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு சிக்கல் தான் இது. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், கூட்டணி இல்லைன்னு சொல்லவர் கூட்டணிக்குள்ளே போனது அது தொண்டர்களையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாக வைக்கிருக்கு. ஓபிஎஸ் புது கட்சி ஆரம்பிக்கிறா எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்ன சிக்கல்னா, அதிமுக ஓட்டுகள் தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வரும். அப்போ ஓட்டுகள் பெரிய வாய்ப்பு இருக்கு. அதனாலவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து ஒரு பதவி கொடுத்து உட்கார வச்சிடலாம், அதிமுகல தென் மாவட்டங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குன்ற ஒரு மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. அதே மாதிரி பொருளாளர் பதவி கொடுத்துடலாம், இந்த 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்களா ஓபிஎஸ் உட்பட, அவங்களுக்கு அதே தொகுதியை கொடுத்துடலாம்ன்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்றாங்க. ஸோ அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுக்கணுமான்ற ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அனுசரித்து போகவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது எப்போ நடக்கும்னா, அதிமுக பாஜக கூட்டணி பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பாஜகவோட கூட்டணி வைக்காம ஓபிஎஸ் உள்ள கொண்டு வந்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்துல தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்றாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான ஆலோசனை தீவிரமாக இறங்கியிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். இப்போ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அனுசரிச்சுட்டு போகிற தயாராகிட்டார். அவர் கட்சி வச்சிருக்காரு தனியாக. ஆனால் ஓபிஎஸ்ட கட்சி இல்லை. சசிகலா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கட்சி இல்லை. ஸோ இவங்களுக்குன்ற தனி கட்சி பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும்னு சொல்றக்காண்டி இப்போ எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம், ஸோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இதுதான் அதிமுகவோட ஃபேஸாக தெரியும். அதிமுக பார்த்தீங்கன்னா உண்மையிலே அதிமுகக்கான ஓட்டு வாக்கு வங்கி பெருமான்றது சந்தேகமாக தான் இருக்கும். இரட்டை இலை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து நாடாளுமன்ற தேர்தலே காணாமல் போச்சு. ஏன்னா குறிப்பிட்டு சட்டமன்ற தேர்தல்னா எங்களுக்கு வாக்குகள் நிறைய நிறைய வரும், இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான் நாள் தான் வரலன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். ஆனால் கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா விளாங்குடி தொகுதியில் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக வாக்கு வாங்கவே இல்லை. 5000 வாக்கு வாங்குறதே கஷ்டப்பட்டு இருந்துச்சு. அதே மாதிரி இரட்டை இலை பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை போட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அவருக்கு பின்னால தள்ளிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து பலாப்பழ சின்னத்தில் போட்டிருந்தார், இரண்டாவது வர்றாரு, அதிமுக பின்னாடி போயிடுச்சு. ஸோ இதுலேருந்தே தெரியணும் அதிமுக ஓட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு போயிருக்குன்றது. பாஜகவும் சேர்க்க சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்தாலுமே பாஜக வந்து இப்படி சேர்த்து கட்சிக்குள்ளே மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையாக தான் கொண்டு போகும். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இணைச்சிக்கலாம், தேர்தல் நெருங்கும் சமயத்தில் இணைச்சிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வரும்போது ஓபிஎஸ் புது கட்சி உதயமாகுதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கிட்ட நெருங்கும் போது எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியை வந்து உடைச்சா பாஜக தான் ரைடு விட்டாலுமே எங்கள் கூட்டணி வரனால ரைடு விட்டுட்டாங்கன்ற மாதிரி சொல்லிடலாம்ன்ற எண்ணத்தில் இருக்காங்க. அதே மாதிரி வந்து அண்ணாமலையும் ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. ஏன்னா பாஜக பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இப்போ வந்து மாநில தலைவராக வந்து அவர் தூக்கிட்டாங்க, அதிமுகவோட கூட்டணி அவர் வேணான்னாரு. ஸோ இதெல்லாம் கேட்கவே இல்லை. அண்ணாமலை இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜக மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சியை கண்டு போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரொம்ப மோசமான நிலையில தான் போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. புது கட்சி ஓபிஎஸ் ஆரம்பிக்கிற பட்சத்தில் அவர் விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த புது கட்சி ஆரம்பிக்கிறனால வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. ஸோ அதிமுக ஓட்டுக்கு போகும், இது ஒரு பக்கம். ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தும் முயற்சியில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து எடப்பாடி பழனிசாமி அணி இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. இது தவிர்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கெங்கே சிக்க வருதுன்னா அந்த அதிமுக ஓட்டு மட்டும் கிடையாது. ஓபிஎஸ் வந்து விஜயோட இணைஞ்சிட்டாருன்னா, கூட்டணிக்குள்ளே இணைஞ்சிட்டாருன்னா அதிமுக எடப்பாடி அணிக்கு அங்கே இடம் இல்லைன்ற மாதிரி சூழ்நிலை உருவாயிரும். இவர் நாள் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருந்துச்சுல, இரட்டை இலை சின்ன வழக்கு எல்லாம் சம்மந்தப்பட்டதெல்லாம், இதெல்லாம் மிகப்பெரிய தோல்வியை முடிஞ்சுன்ற மாதிரியும் ஓபிஎஸ் யோசிக்கிறாரு. ஏன்னா திருப்பி அதிமுகக்குள்ளே நுழைஞ்சா, ஸோ அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமரசம் பண்ணுறதுக்கான முயற்சியில் தீவிரமாக இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா புதிய கட்சி ஆரம்பிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மும்முரமாக செயல்பட்டு இருக்க தகவல் இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.